விடியற்காலை எப்பொழுதுமே பரபரப்பாக இருக்கும். காரணம், வேலைக்கு போவார்கள், பள்ளிக்கூடம் போவார்கள், கல்லூரிக்கு போவார்கள், வேலைக்கு போவார்கள் என பரபரப்பாகவே காலை இயங்கும். இதையெல்லாம் கண்கூடாக பார்க்கும் பொழுது என்ன தெரிகிறது என்றால், யாரும் சும்மா இருப்பதில்லை, வெறுமனே இருப்பதில்லை. இதெல்லாம் வாழ்க்கை நடத்துவதற்கு தேவை. பரபரப்பான உலகத்தில் அமைதியாக யாரும் இருந்துவிட முடியாது. ஓய்வு பெற்றவர்கள் மட்டுமே அவர்கள் ஓய்ந்திருப்பார்கள். என்னை போன்றவர்கள் கூட ஓய்ந்திருக்க முடியாது. ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்று பாப்பாவுக்குத்தான் அவர் அறிவுரை சொன்னார். ஆனாலும் முதியவர்களுக்கும் இந்த பரபரப்பு உண்டு, ஓய்ந்திருக்க முடியாது. அதுவே.